சென்னை MGR சென்ட்ரல் ரயில் நிலையம். சென்னை MGR சென்ட்ரல் ரயில் நிலையம், சென்னை. எம்ஜிஆர் அவர்களின் சென்ட்ரல் ரயில் நிலையம். காலையில் எடுக்கப்பட்ட வீடியோ இது. டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் ரயில் நிலையம், சென்னை சென்ட்ரல். சென்னையில் பனிமூட்டம் அதிகமாக உள்ளது. சென்னை MGR சென்ட்ரல் ரயில் நிலையம், டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் ரயில் நிலையம். எம்ஜிஆர் அவர்களின் கோவில் கட்டுவதற்கு போகும் வழி. காட்பாடியிலிருந்து எம்ஜிஆர் இறைவன்
புகழோடு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் பாரத டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் மத்திய ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு காட்பாடிக்கு இருக்கின்ற கரசமங்கலத்தில் இருக்கின்ற புரட்சித்தலைவருக்காக கோயில் எழுப்புகின்ற இறைவன் எம்ஜிஆர் ஆலயத்துக்கு நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். காட்பாடியில் இறங்கி இங்கிருந்து கரசமங்கலம் செல்கின்றோம். என்னோடு வந்திருக்கிற நண்பர்கள் எம்ஜிஆர் டிஜிட்டல் வீடியோ லோகு அவர்களும் ரகுநாத் அவர்களும் கோவிந்தர் அவர்களும் வந்திருந்து இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் சென்றிருக்கின்றோம். எங்களை வரவேற்பிற்காக காட்பாடியில் இருக்கின்ற கோவிலின் ஸ்தாபகர் அண்ணன் முரளி அண்ணன் அவர்கள் எங்களுக்காக வரவேற்பு கொடுத்து காத்திருக்கின்றார். நன்றி, வணக்கம். பாரத டாக்டர் MGR திருக்கோவில் காட்பாடியில் இருக்கின்ற கரசமங்கலத்தில் இருக்கின்ற திருக்கோயிலுக்கு காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன் ஜங்ஷனில் இருந்து புறப்பட்டு ஆட்டோவில் புறப்பட்டு 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற கோவிலுக்கு நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். அந்த இடத்திலே கோவிலில் மிக வீர வீர திரைப்படம் இருக்கின்றதால் அதை சுற்றி பார்த்து அதன் பெருமைகளை உலகுக்கு தெரிவிப்பதாக நாங்கள் மீடியா அவர்களும் கோவிந்தராஜ் அவர்களும் ரகுநாத் நாங்களும் மூன்று பேர் சென்று கொண்டிருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
இங்கேருந்து ஷேர் ஆட்டோலையும் போகலாம், பஸ்லேயும் போகலாம்.
ஆமாம். ஆ.
அதே
காட்பாடி மெயின் ரோடு. காட்பாடியில் என்ன இடம் அது? MGR ஆலயத்திற்கு செல்லும் வழி. MGR ஆலயத்திற்கு செல்லும் வழி குடியாத்தம் ரோடு, கரசமங்கலம் போகும் வழி.
இருக்குது. இயங்கக்கூடிய கரசமங்கலத்தில் காட்பாடியிலிருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற கரசமங்கலத்தில் இறைவன் MGR திருக்கோயில், அதனுடைய ஸ்தாபகர் TR Murali அவர்கள் அந்த ஆலயத்தை எழுப்பிக் கொண்டிருக்கின்றார். அந்த ஆலயத்துடைய சிறப்பு அம்சங்களை தெரிந்து கொள்வதற்காக நாங்கள் மூவரும், வீடு லோக அவர்களும் கோவிந்தராஜ் அவர்களும் ரகுநாதர்கள் நானும் சென்று கொண்டிருக்கின்றோம். இங்கிருந்து குடியாத்தம் மெயின் ரோடு சாலையில் ஆட்டோவில் நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். ஆகவே இதை நண்பர்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், புரட்சித்தலைவருடைய பெயர் அறிவிக்கப்பட்ட MGR இறைவன் ஆலயத்திற்கு அடுத்த மாதம் 8ஆம் தேதி, மார்ச் மாதம் 8ஆம் தேதி குடமுழுக்கோடு கும்பாபிஷேகம், மாபெரும் கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. இந்த விழாவை சிறப்பு பக்தர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
கரசமங்கலம் போகும் வழி, பெருமாள்பேட்டை, கரசமங்கலம் மெயின் ரோடு.
காட்பாடியிலிருந்து குடியாத்தம் செல்கின்ற வழியில் மடுந்தாங்கல் என்ற இடத்தில் நாங்கள் முரளியான் அவர்களோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றோம்.
இது இல்லை கற்பனை இல்லை, இது நியாயமா இல்லையா? இது இது
அன்புள்ள பக்தர்களுக்கு காலை வணக்கம்.
பரவாயில்ல, கூட்டு முறான்னு பார்த்தாப்புல இல்லையா?
புரட்சித்தலைவர் MGR பாத்திர டாக்டர் MGR மத்திய ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு காட்பாடி ஜங்ஷனுக்கு வந்து சென்றடைந்தோம். அங்கிருந்து மங்கலத்தில் எழுப்பியிருக்கின்ற அண்ணன் TR Murali அவர்கள் தலைமையில் நிறுவனராக இருந்து செயல்பட்டு இறைவன் MGR திருக்கோயிலை கட்டி முடித்திருக்கின்றார். அந்த கோயிலை தரிசிப்பதற்காக அண்ணன் TR Murali அவர்களோடும் வீடியோ லோக அவர்களோடும் கோவிந்தர் அவர்களோடும் நான் சென்று கொண்டிருக்கின்றேன்.
சொல்லுங்க சார்.
அவருடைய காரில் இப்பொழுது குடியாத்தம் மெயின் சாலையில் சென்று கொண்டிருக்கின்றோம்.
இல்லை, உள்ள திரும்பி
திருக்கோயில் சென்று
இன்னும் 8ஆம் தேதி
நடைபெறுகின்ற மார்ச் 8ஆம் தேதி நடைபெறுகின்ற குடமுழுக்கு கும்பாபிஷேக திருவிழாவில் சிறப்பாக செய்வதற்காக நாங்கள் சென்று ஆலயத்தை தரிசித்து சென்று கொண்டிருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
வேலை ஒரு மாதம் இருக்குது, நீ வேலை செய்யணும்.
கோயிலுக்கு போகிற வழியா சார் இது?
இங்கிருந்த இடம் மெயின் ரோடுலேருந்து 300 மீட்டர் தான். ஹைவேலேருந்து 300 மீட்டர் தான்.
சரி சரி.
இதான கோயில்.
நாட் 500 வண்டிக்கு மேலே வரும்.
கண்டிப்பாண்ணா. இப்போ இதெல்லாம் ரிமூவ் பண்ணிடுவாங்களா? இப்போ மரம் நட்டுறாங்களா?
ஆ? எது?
இப்போ உங்கள் கோயிலுக்கு திருவிழா இன்னைக்கு இதெல்லாம் எல்லாத்தையும் ஆ ஆ
என்ன மரம்? உதாரெல்லாம் எடுத்துருவோம். உள்ள மூலிகை எல்லாம் எடுத்துட்டா தான்.
அருள்மிகு MGR ஆலயம் கட்டுமானம் பணி நடைபெறுகிறது. அடுத்த மாதம் 8ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறும். இதுதான் MGR ஆலயம்.
நான்வெஜ் சாப்பிட்டு வரதே இல்லை. வேற இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, நான்வெஜ் சாப்பிட்டு என்ன என்ன அது? ஐயா
அருள்மிகு MGR ஆலயம்.
வண்டி ஓட்டா ஃபோன்லாம் பேச பிடிக்காது.
ராஜகோபுரம்.
அப்படியே ஒரு வீடியோ பண்ணிக்கோ. உலகெங்கு வாழும் தீவிரமான புரட்சியோட பக்தர்களுக்கு வணக்கம். ஒரு முக்கிய செய்தி. வேலூர் மாவட்டம் காட்பாடி பகுதியில் கரசமலம் என்ற கிராமத்தில் ரகுபதி நகரில் இதய தெய்வம் புரட்சித்தலைவர் அவர்களுக்கு MGR திருக்கோவில் அப்படின்ற ஒரு ஆலயத்தை அண்ணன் TR Murali அவர்கள் மிக சிறப்பான வடிவமைப்புடன் எழுப்பிக் கொண்டிருக்கின்றார். அதனுடைய வேலைகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருகின்ற மார்ச் மாதம் 8ஆம் தேதி அன்று குடமுழுக்கோடு மகா கும்பாபிஷேகம் உலக பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்ட மிக சிறப்பான ஒரு நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. ஆகவே பக்தர்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியை திரளாக கலந்து கொண்டு தமிழகத்திலேயே மிகப்பெரிய ஒரு சிறந்த கோவிலாக இந்த ஆலயம் எழுப்பிக் கொண்டிருக்கின்றார். ஆகவே இதயத்தினுடைய தரிசனத்தை நாம் காண வேண்டும். பக்தர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு இந்த குடமுழுக்கில கும்பாபிஷேக நிகழ்ச்சியை கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அனைத்துடைய பக்தர்கள் சார்பாகவும் இந்த ஆலயத்தினுடைய ஸ்தாபகர் அண்ணன் முரளி, அந்த முரளி அண்ணன் சார்பாகவும் வீடியோ பதிவு செய்திருக்கின்ற MGR VSL YouTube channel நிறுவனர் அண்ணன் வீடியோ லோகா அவர்கள் சார்பாகவும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த நிகழ்ச்சியிலே சென்னையிலிருந்து நாங்கள் சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து புரட்சி டாக்டர் எம்ஜிஆர் பாரத ஜனதா எம்ஜிஆர் புரட்சியுடைய மத்திய ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு காட்பாடி ஜங்ஷன் திரும்பி அங்கிருந்து ரகுபதி நகருக்கு வந்திருந்து இந்த ஆலயத்தை நாங்கள் தரிசித்தோம். அண்ணன் முரளி அவர்களும் கூட அருகில் இருந்தார்கள். ஆகவே இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்துவதற்கு அனைத்து பக்தர்களும் முன்னெடுத்து திரளாக இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். அண்ணன் அவர்கள் எங்களுக்கு வருகை தந்து எங்களுக்கு சிறப்பு செய்து உணவளித்து மகிழ்ந்ததற்கு மிக்க நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவங்க நான் இல்லை. ஏன்னா சம்பாதிக்கிற அப்படி என்னை மதிக்கிறது கிடையாது. நான் ஒதுக்கிட்டேன்.
MGR ஆலயம் கட்டுமானம் பணி நடைபெறுகிறது. அடுத்த மார்ச் மாதம் 8ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. அனைவரும் வருக வருக. காட்பாடி ஜங்ஷன். இங்கிருந்து தலைவர் ஆலயத்திற்கு 5 கிலோமீட்டர்.
காட்பாடி ஜங்ஷனில் இருந்து கரசமங்கலம் கிராமத்தில் இருக்கின்ற ரகுபதி நகரில் எழுந்திருக்கின்ற இறைவன் எம்ஜிஆர் திருக்கோயிலில் சென்று இன்று நாங்கள் ஆலயத்தை முழுவதுமாக சுற்றி பார்த்து மகிழ்ந்தோம். ஆலயத்தினுடைய நிறுவனர் ஸ்தாபகரான TR Murali அவர் எங்களோடு இருந்து ஆலயத்தை சுற்றி காட்டி அவருடைய கட்டிட பணி வேலைகளை எங்களுக்கு சுட்டி காட்டினார். அவர் எங்களுக்கு விருந்தளித்து எங்களை மகிழ்ச்சியாக வரவேற்று காலை உணவும் மதிய உணவு வழங்கி எங்களை சிறப்பித்து அனைவரையும் திருவிழாவுக்கு அழைத்து வருமாறு எங்களுக்கு பணித்தார். நாங்களும் அவருடைய கட்டளை ஏற்றுக்கொண்டு சென்னை திரும்புகின்றோம். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்கள் கவிஞர் ரகுநாத் ஆகிய நானும், VDS லோக அவர்களும், கோவிந்தராஜ் அவர்களும் நாங்கள் வந்திருந்து இந்த திருக்கோயிலை சுற்றி பார்த்தோம்.
ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான், அவன் அன்பு மனங்களில் சிரிக்கின்றான்.